வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த உளுந்து பால் ரெசிபி. இது வந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க, காலேஜ் போகிற பசங்க வரைக்கும் கொடுக்கக்கூடியது. ரொம்பவே ஹெல்தி, நல்லா மட மட மடன்னு வெயிட் போடும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா கூட போதும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி, அதனால் நல்லா வெயிட்டும் போடும், கால்சியமும் அதிகம். அதனால் குழந்தைங்களுடைய போன்ஸு, ஐஸு இதுக்கெல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உளுந்துப்பால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சட்டுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டிங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உளுந்து பால் ரெசிபி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உடச்ச உளுந்தும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா முழு உளுந்தாக கூட எடுத்துக்கலாம். ஒரு கால் கப் எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு உளுந்து பால் கிடைக்கும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். பாத்திரத்தில் வேக வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் குக்கரில் போட்டிங்க அப்படின்னா ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். ஸோ உங்கள் சௌரியத்தை பொறுத்து வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. உளுந்து வந்து ஏன் வேக வச்சு செய்கிறோம் அப்படின்னா அந்த பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகிறதுக்காகவும் குழந்தைங்களுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்காகவும் இந்த உளுந்து பால் வந்து வேக வச்சு செய்கிறோம். இப்போ வேக வச்ச உளுந்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போது வேக வச்ச உளுந்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். உளுந்து கொஞ்சம் கூட தட்டுப்படக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி வந்து நம்ம இதுக்கு தாராளமாகவே சேர்த்தணும், ஏன்னா உளுந்து வந்து நமக்கு நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட நான் எக்ஸ்ட்ராவும் தண்ணி சேர்த்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்குலாம் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ தான் கெட்டிப்படாமல் நம்மளுக்கு வந்து நல்லா உளுந்து பால் மாதிரி வந்து கிடைக்கும். இப்போது இதில் மறுபடியும் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா இந்த உளுந்து நல்லா கட்டியாக இல்லாமல் நல்லா தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அதுக்கு பின்னாடி தான் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து சட்டுன்னு கட்டி சேர்ந்துடும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா பால் மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உளுந்து பால் வந்து காய்ச்சிக்கலாம். இப்போது இந்த உளுந்து பாலை வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது நல்லா இந்த மாதிரி பொங்கி வரும். இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்வீட்னஸ்க்காக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து பொடிச்ச வெல்லம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் கம்மியான அளவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் உளுந்து பால் வந்து கிடைக்கும். இதை நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. உளுந்து வந்து ஆல்ரெடி வெந்து தான் இருக்குது, அதனால் நம்ம ரொம்ப நேரமெல்லாம் இதை வேக வைக்க தேவையில்லை.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உளுந்து பால் நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. அந்த பால் மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா வேக வச்சோம் அப்படின்னா. இப்போது இந்த உளுந்து பால் வந்து நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி ஃபைனலாக நம்ம இது கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் சேர்க்கும்போது இது நல்லா வந்து ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா மட மடன்னு குழந்தைங்களுக்கு வெயிட்டும் போடும். இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்கும்போது எந்த வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக கொடுங்க. உங்கள் குழந்தைக்கு செட் ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா எல்லா ஃபுட்டுமே எல்லா குழந்தைக்கும் வந்து நம்ம செட் ஆகும்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் எப்பயுமே ஃபுட்டு ஃபஸ்ட்டு புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள் ஃபஸ்ட் டைமு. அதே மாதிரி டே டைமில் தான் கொடுக்கணும், இது நைட் டைம்ல எல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போது மறுபடியும் தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் எல்லாம் ஸ்டவ் ஆனில் வச்சிருக்கக்கூடாது. உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது ஒரு டம்ளருக்கு வந்து மாற்றிக்க வேண்டியது தான். ஒரு வயசு குழந்தைக்கெல்லாம் நீங்கள் சிப்பர் கப்பில் கொடுக்குறீங்க அப்படின்னா சிப்பர் கப்பில் ஊற்றி கொடுக்கலாம். இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றிட்டு குழந்தைங்க வந்து ஸ்கூல் போகும்போது கூட நம்ம ஒரு ஒரு டம்ளர் கொடுத்து அனுப்பலாம். நல்லா பசியும் தாங்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.